கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 30/7/2025 விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை, வளர்பிறை பஞ்சமி. அதிகாலை 2 மணி 29 நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை சஷ்டி. ஹஸ்த நட்சத்திரம் இரவு 11 மணி 52 நிமிடங்கள் வரை, பின் சித்திரை நட்சத்திரம். தியாகியம் 2.17 நாளிகைக்கு, மரண யோகம் 44.35 நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று சஷ்டி விரதம். இன்று சேலம் செவ்வாய்ப்பேட்டை ஸ்ரீ மாரியம்மன் காமதேனு வாகனத்தில் புறப்பாடு. இன்று திருவாடனை ஸ்ரீ அம்மன் திருக்கல்யாண வைபவம். இன்று முருகப்பெருமானை வழிபட நன்று. இன்று சமநோக்கு நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: சதய நட்சத்திரம் இரவு 11 மணி 52 நிமிடங்கள் வரை, பின் பூரட்டாதி நட்சத்திரம். திதி சஷ்டி. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 2 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் கடக லக்னம். இருப்பு 3 நாளிகை 12 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் வரவு, ரிஷபம் சாந்தம், மிதுனம் போட்டி, கடகம் உற்சாகம், சிம்மம் அமைதி, கன்னி இன்பம், துலாம் மறதி, விருச்சகம் தனம், தனுசு பாராட்டு, மகரம் நற்செயல், கும்பம் பக்தி, மீனம் உயர்வு.